உளுந்தூர்பேட்டையில் சத்யசாய் சேவை மையத்தின் சார்பில் இலவச கண் மருத்துவ முகாம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை ஸ்ரீ சத்யசாய் சேவை நிறுவனம், கோவை சங்கரா கண் மருத்துவமனை, கள்ளக்குறிச்சி மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கமும் இணைந்து ஏழை எளிய மக்களுக்கு இலவச கண் லென்ஸ் I O L பொருத்தும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமினை சத்யசாய் சேவை நிறுவனத்தின் மாவட்ட தலைவர் சரவணன் அவர்களை துவக்கி வைத்தார். முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பரிசோதனை செய்தனர். நிகழ்ச்சியில் சாய் அப்பல்லோ நர்சிங் கல்லூரி முதல்வர் மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டு பரிசோதனை செய்தனர். இதில் இருபத்தி இரண்டு பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு லென்ஸ் பொருத்துவதற்கு கோயம்புத்தூர் சங்கரா மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அழைத்துச் செல்லப்பட்ட அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. இதில் சத்யசாய் சேவை மையத்தினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.